பயணிகளின் கவனத்திற்கு.
பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் விதமாக திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் மற்றும் மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலில் கல்லிடைக்குறிச்சியில் இருந்து கடந்த ஜூலை ஆறாம் தேதி கோவை, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வதற்காக சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் முன்பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் அந்த ரயில் அன்றைய தினம் கல்லிடைக்குறிச்சியில் நிற்காமல் சென்றுவிட்டது. பயணிகள் கூச்சல் போட்டும் அந்த ரயில் நிற்காமல் சென்றதால் முன்பதிவு செய்திருந்த பயணிகள் கடும் அவதி அடைந்தனர். இது குறித்து அந்த ரயிலில் பணியிலிருந்த கார்ட் என்ஜின் டிரைவர் மற்றும் உதவி டிரைவர் ஆகியோருக்கு வாக்கிடாக்கி மூலம் தகவல் தெரிவித்தும் ரயிலை என்ஜின் டிரைவர்கள் நிறுத்தாமல் சென்றுவிட்டதாக புகார் எழுந்தது. இதனால் அவதி அடைந்த பயணிகள் ரயில் நிலையத்தினை முற்றுகையிட்டனர். இதையடுத்து ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் கல்லிடைக்குறிச்சியில் நிறுத்தி பயணிகளை ஏற்றி செல்லுமாறு மதுரை கோட்ட ரயில்வே அதிகாரிகள் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கு இரவு எட்டு ஐம்பதுக்கு வந்த செங்கோட்டை ரயிலில் மேட்டுப்பாளையம் ரயிலில் செல்லும் பயணிகள் தென்காசிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அதேபோல தென்காசியில் என்ஜின் மாற்றும் பணிகளுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மேட்டுப்பாளையம் ரயிலையும் செங்கோட்டை ரயில் வந்த பிறகு இயக்குவதற்கும் உத்தரவிடப்பட்டிருந்தது. இதனால் கல்லிடைக்குறிச்சி பயணிகள் சுமார் ஒரு மணி நேரம் தாமதமாக தென்காசியில் இருந்து மேட்டுப்பாளையம் புறப்பட்டு சென்றார்கள். இந்த சம்பவம் குறித்து கோட்ட முதுநிலை வர்த்தக மேலாளர், முதுநிலை இயக்க மேலாளர் மற்றும் முதுநிலை எலக்ட்ரிகல் என்ஜினியர் ஆகியோர் கொண்ட குழுவினர் விசாரணை நடத்தியது. அந்த விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் நெல்லை மேட்டுப்பாளையம் ரயில் என்ஜின் டிரைவர் விஷ்ணு, மூத்த உதவி டிரைவர் சண்முகவேலாயுதம் ஆகியோரை பணியிடை நீக்கம் செய்து கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீ வஸ்தவா உத்தரவிட்டார்.